கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 24ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 8ஆம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம் இன்று இரவு 6:04 வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம். மேஷ ராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை. Kanni ராசி அல்லது Kanni லக்னம், உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது கேத்துவுடைய நட்சத்திரம். முன்னும் பின்னும் ராகு குரு செவ்வாய் சேர்ந்திருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு சூக்ஷ்மமான பார்வை இருக்கும். வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக ஒரு சில பேருக்கு ஆதாயங்கள் இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து எதுக்கு நடந்தது ஏன் நடந்ததுன்னு உட்காந்து ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணுவீங்க. இன்றைய நாள் வந்து ஓவர் திங்கிங் பண்ணக்கூடிய ராசிகள் அப்படின்னு எடுத்து பார்த்தா நம்பர் 1 Mesham, நம்பர் 2 Kanni. ஓரளவுக்கு பார்க்கும்பொழுது Magaram உம் சரி அதில் இன்வால்மெண்ட் இருக்கும். அதனால் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். விநாயகரை மனசார நினைங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மருத்துவ செலவுகள் ஒரு சில பேருக்கு வீட்டில் ஏற்படும். வீண் அலைச்சல் ஏற்படும். உடம்பு அப்படியே லைட்டாக டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்கலாம். ஒரு சில பேருக்கு டிப்ரெஷன் மாறி வந்துட்டு போகலாம். ஒரே விஷயம் தான், அந்த மாதிரி நடக்கும்போது அந்த இடத்த காலி பண்ணிடணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இருக்காது. பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண நல்லா இருப்பீங்க. ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணுங்கள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல செவ்வாய், ரொம்ப முக்கியமான கேது உடைய நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார்.
அதே மாதிரி கேது சந்திரனுடைய சாரத்தில் செல்கிறார். வேறு மொழி பேசக்கூடிய மூத்த பெண்ணின் மூலியமாக லாபம், சுப செலவுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு நண்பர்கள் மூலியமாக சின்ன பிரச்சனைகள், ஒரு பிரச்சனை, தேவையில்லாத இஷ்யூஸ் இதெல்லாம் கிரியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புக்கு, டாக்குமெண்ட்டு, ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸு, எழுத்து சம்பந்தப்பட்ட பிழைகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு உங்கள் பிளான்ஸ் எல்லாமே ரொம்ப ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணுற மாதிரி வரும். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பயணங்களில் சிறுதூர பயணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள், கொடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் தொடர்பு, கேது தொடர்பு ஏற்படுறதுனால ஆன்மீக பிரயாணங்கள், மெயினாக முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வந்தாலும் அதை பற்றி பெருசாக பேசிக்க கூடாது. வீட்டில் பெரியவங்க நமக்கு கொஞ்சம் எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அனுசரித்து போகிறது. என்னதான் அம்மா அப்பா நம்மளை திட்டினாலும், என்னதான் அம்மா அப்பா நம்மளை சபிச்சாலும் நம்ம அவங்கள அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு நம்மளை பெற்றிருக்காங்கன்னு ஒரு விஷயம். என்னதான் ஹியூமன் நேச்சரை விட்டு அவங்க பேசினாலும் சரி, அதே மாதிரி சம்டைம்ஸ் நீங்களுமே அவங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் இந்த நாள்லாம் வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் இந்த மாதிரி கிரக சஞ்சாரங்கள் இருக்கும்போது தயக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் இருக்கும். தேவையில்லாத வேறு மொழி பேசக்கூடியவர்கள் அல்லது மூத்த பெண்கள் இவர்கள் மூலியமாக டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. சில பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனை வரும். யாரையும் நம்பி எந்த விஷயத்தையும் இழ்வான்வாகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே ரகசியமாக வைத்துக் கொள்வது நல்லது. துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு. நிறைய மனுஷாலுடைய தொடர்பு கிடைக்கும். பார்க்குறவங்களாம் ரொம்ப ஒத்தாசை பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் அறிவு ஜீவிகளாக இருப்பாங்க. அவங்க பேசுறது வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தவிர இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் சிறந்து விளங்கும். ரசாயனம் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சார்ந்த, செக்யூரிட்டி ஏஜென்சி சார்ந்த, விவசாயிகள் சார்ந்த எந்த ஒரு தொழில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஒருத்தர்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு கண்ணுக்கு தெரியும். அது தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துப்பீங்க, அவ்வளோதான்.
சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன், 2 நட்சத்திரம் கேது. முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களை விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாத கஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நல்லா காலுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு படுத்து தூங்கினா போகிறோம். கடன் தொல்லைகள்னால கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு ப்ரெஷர் இருக்கும், அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்கன்னா அது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, யோகாசனம் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி இந்த நாள் வந்து முழுக்க முழுக்க ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு அதாவது ஏதாவது ஒரு கலைக்கு அடிமையாகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளானிங் அண்ட் ஆக்ஷன்னு சொல்லுவோம். ரெண்டுமே வேறு. பிளான் பண்ணுறது வேறு, ஆக்ஷன் வேறு. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக பிளான் பண்ண முடியும். ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியதுதான் உங்கள் திட்டங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். ஊர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளே போக வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருக்கிறது நல்லது. இன்றைய நாள் வந்து நிறைய பேருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும், இன்ஃபேக்ட் உங்கள் ஆளோட வெளியாள் வந்து நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ஐ மீன் ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. சில பேருக்கு இந்த பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், உள்ளே இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கோபம் அதெல்லாம் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. முருகனை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களில் கவனமாக இருக்கணும். மூக்குத்தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ரொம்ப முக்கியமாக இந்த நாள் பேச்சுவார்த்தைகளில் ஒரு சில பேர் கவனமாக இருக்கணும். கம்யூனிகேஷனில் சில பேருக்கு தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய நாள். காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் தேவையில்லாத சஞ்சலங்கள் இதெல்லாம் நடக்கும். சில பேர் சில விஷயங்களுக்கு அடிமையாவாங்க. லக்னத்தில் ராகு, ரெண்டாம் இடத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது, கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன், சனி பார்வை, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேச்சு, குடும்பம், செலவு இது மூணுமே கட்டுக்குள் வைப்பது நல்லது.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். யாருக்குன்னு கேட்டால் அது முதல் ராசி லக்னம் மிதுனம், Thulam, அதுக்கப்புறம் Kumbham த்துக்கு ஆவரேஜாக இருக்குது. மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் ஓரளவுக்கு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தாய்மார்களை, வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்களை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லாருக்குமே எல்லா விதமான சந்தோஷங்களும் மன நிம்மதியும் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.